MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி வெங்கடாஜபதி கோயிலுடைய மகா பிரசாதமாக கருதப்படுகிற லட்டுல மாட்டுக் கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் உள்ளிட்ட கலப்படங்கள் கலந்து விட்டதாக சொல்லி திருப்பதி கோயிலுடைய புனிதத்தன்மை கெட்டுவிட்டதாக 11 நாட்கள் விரதம் இருந்து காவி உடை தரித்து திருப்பதி கோவிலுக்கு படிகளில் ஏறியே அப்படின்னு போய் தன்னுடைய விரதத்தை முடிச்சுட்டு வந்த பவன் கல்யாண் அவர்கள் திருப்பதியில் நின்று பேசியிருக்காரு. பேசும்போது தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் இருக்காரு, ஒரு இளம் நடிகர். அவர் சொல்றாரு, சனாதனத்தை ஒழிக்கணும், வைரஸ் மாதிரி அது ஒழிச்சிடும் சொல்றாரு. சனாதனத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒளிஞ்சு போயிடுவாங்க, அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க என்று சாபம் விட்டிருக்காரு. இது சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. எப்படி எங்களுடைய துணை முதலமைச்சரை பார்த்து நீங்க இப்படி பேசலாம்னு சொல்லி பவன் கல்யாண் மீது மதுரையில் ஒரு வழக்கறிஞர் புகார் கொடுத்திருக்காரு. புகார் மீது நடவடிக்கை எடுத்து பவன் கல்யாணை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பவன் கல்யாண் ஏன் அப்படி பேசினாரு? உண்மையிலே சனாதனத்தை ஒழிப்புன்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரா? இந்த சனாதனம்னா என்னங்க?
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாக சென்னையில் ஒரு கருத்தரங்கம் நடத்தினாங்க. அந்த கருத்தரங்கத்துடைய தலைப்பு என்ன தெரியுமில்ல? சனாதன ஒழிப்பு மாநாடு. அது ஒரு கருத்தரங்கம், மாநாடுன்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட தலைமையேற்ற சிறப்புரையாற்றிய மரியாதைக்குரிய அன்றைய விளையாட்டுத்துறை இன்றைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசும்போது சொன்னாரு, இந்த மாநாட்டுடைய தலைப்புக்காகவே உங்களை பாராட்டுறேன். சனாதனத்தை நம்ம வந்து எதிர்க்க முடியாது, சில விஷயங்களை நம்ம இதனால் நம்மளால எதிர்க்கவே முடியாது. இந்த வைரஸு, டெங்கு, அதே போல் வந்து கொரோனா, மலேரியா, இதெல்லாம் வந்து எதிர்க்க முடியாது, இதெல்லாம் ஒழிக்கத்தான் முடியும். அப்படி சனாதனத்தையும் ஒழிக்கணும் அப்படின்னு பேசுறாரு. சொல்லிட்டு சனாதனம் என்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் குறித்து அவர் பேசியிருக்காரு. சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொன்ன வார்த்தையை பாஜகவுடைய IT wing பிரிவை சார்ந்த அமித் மால்யா என்பவர் என்ன பண்றாரு, ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்றாருன்னா, இப்படி 90 விழுக்காடு சனாதனவாதிகள் இந்துக்கள் நிறைந்திருக்கிற இந்த நாட்டில் எல்லாரையும் ஜெனோசைட் பண்ணுவேன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்றாரு அப்படின்னு ஒரு பதிவு பண்ணிறாரு. இது வடநாடுகளில் மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்குது. ஜெனோசைடா, அதாவது ஒருத்தனை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. சனாதனத்தை பின்பற்றக்கூடியவர்கள் சனாதனவாதிகள், சனாதனவாதிகள் இந்துக்கள், அந்த இந்துக்களை கொல்றேன்னு சொல்லிட்டாரு, இந்துக்களை அழிப்புன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினுடைய தலைக்கு 10 கோடி அறிவிக்கிறேன், எங்களை நீ வெட்டுவியா, உன்னைய நான் கொல்றேன்னு சொல்லி வடநாட்டை சார்ந்த ஒரு சாமியார் அறிவிக்கிறார்.
அந்த சாமியாருக்கு எப்படி 10 கோடி வந்துச்சு, ஏன் தலையை சீவுறதுக்கு ஒன்றும் 10 கோடிலாம் தேவையில்லை, 10 ரூபா சீப்பு இருந்தால் போதும்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி ஸ்டைலில் உதயநிதி ஸ்டாலின் பதில் கொடுத்தாரு. மறுநாள் பேட்டி கொடுத்த உதயநிதி ஸ்டாலின் சொன்னதுன்னா, நான் வந்து சனாதனத்தை ஒழிப்புன்னு சொன்னது சனாதன கோட்பாட்டை சனாதன தத்துவத்தை ஒழிப்புன்னு தான் சொன்னேன். நான் இந்துக்களை சொல்லுவேன், ஜெனோசைடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து தேவையில்லாமல் பரப்பப்பட்டிருக்கு, என்னுடைய கருத்தில் நான் உறுதியாக நிற்கிறேன், நான் சனாதனத்தை எப்போதும் எதிர்ப்பேன் அப்படின்னு அவர் சொல்றார்.
சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
அந்த நேரத்தில் அது பரபரப்பாக பேசப்பட்டது. உதயநிதி ஸ்டாலினுடைய படத்தை எடுத்து கொண்டு போய் மேட்டுக்கு, அதாவது இது இருக்கு இல்லையா ஃப்ளோர் மேட்டு, அதுக்கெல்லாம் போட்டு உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டு மிதி மிதி மிதிச்சாங்க. உதயநிதி ஸ்டாலின் உருவப்படத்தை எரிச்சாங்க. சைமன் டென்னிஸா காவிரி பிரச்சனையில் இந்த பக்கம் ஐயா ஸ்டாலினுடைய படத்தை வந்து நாய்க்கு மாலையாக போட்டு அவருக்கு பாடை கட்டி அவருக்கு இறந்து போன மாதிரி மாலை போட்டு அவரை இந்த பக்கம் கர்நாடகா அசிங்கப்படுத்தினாங்க. அந்த பக்கம் வடநாட்டில் உதயநிதி ஸ்டாலினுடைய படத்தை போட்டு அவரை வந்து தலையை வந்து வெட்டுவேன் குத்துவேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. இப்போ கிட்டத்தட்ட ஓராண்டு கழிச்சு பவன் கல்யாண் அதை கையில் எடுத்திருக்காரு. பவன் கல்யாண் பேசும்போது பயங்கரமாக திரைப்படங்களில் பஞ்ச் பேசுகிற மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான டயலாக் பேசுவார் இல்லையா பவன் கல்யாண். அதனால தான் அவர் பவர் ஸ்டார். நம்ம ஊரில் பவர் ஸ்டார்னா காமெடி, அங்கே பவர் ஸ்டார்னா அங்கே சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு, அங்கே இந்த சுப்ரீம் ஸ்டார், நம்ம இங்கே வந்து தளபதி, புரட்சி தளபதி அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து அவங்க பவர் ஸ்டாராக கொண்டாடுறாங்க. நம்ம பவர் ஸ்டார் இங்கே காமெடி ஆக்கி வச்சிருக்கோம். உண்மையிலே பார்த்தா இங்கே இருக்க பவர் ஸ்டார் எவ்வளவோ தெளிவானவர் அந்த பவர் ஸ்டார் ஒப்பிடும்போது அப்படின்னு பவன் கல்யாணுடைய பேச்சை கேட்டால் தெரியும். அவருடைய நடிப்பை பார்த்தா வாவ் அப்படின்னு விசில் அடிச்சு வடிவேல் அறுவலத்துக்கு புறா தலைவா அப்படின்னு போடலாம். ஆனால் அதே பவன் கல்யாண் அரசியலில் அங்கே சினிமாவில் உண்மையிலேயே அவர் ஸ்டாரு, அரசியலில் நம்ம ஊர் பவர் ஸ்டார்.
నాకు కులం లేదు, మతం లేదు, ప్రాంతం లేదు, నాకు మానవత్వమే నా మతం.
ప్రతి హిందువు గౌరవించాల్సింది దీన్ని. మీ మతాన్ని మీరు గౌరవించుకోండి ఫస్ట్. ప్రతి హిందూ నేర్చుకోవాలి ఇది. ప్రతి హిందూ ఆత్మ పరిశీలన చేసుకోవాలి.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசுன்னு நினைச்சா நான் லூசுடா, லூசுடா.
பவன் கல்யாண் வந்து அரசியல் கட்சி தொடங்கின உடனே எல்லாருமே வந்து உற்று கவனிச்சாங்க, பரவாயில்லப்பா சிரஞ்சீவி அவங்க அண்ணன் அவர் தோற்றா கூட அந்த குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய ரசிகர் படையை பெருசாக்கி ஒரு பெரிய ஃபோர்ஸாக ஒரு எம்எல்ஏவாகி அப்படியே ஒரு டக்குன்னு ஒரு எம்பி ஆகி இப்போ 23 எம்எல்ஏ பிடிச்சி துணை முதலமைச்சர் ஆகிட்டாருப்பா, பரவாயில்லையே பவன் கல்யாண் வந்து ஒரு டஃப் கொடுத்துட்டாரு, ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பதவியை ஒரு கூட்டணி கட்சிக்கு சந்திரபாபு நாயுடு கேட்டு வாங்கிட்டார்ல அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் பேசப்பட்டது. அவர் வந்த புதுசில் ஒரு ஏதோ வித்தியாசமாக செய்ய போறார் அப்படின்னு கடைசியில் பார்த்தா லட்டுல பன்றி கொழுப்போ மாட்டு கொழுப்போ மீன் எண்ணெயோ ஏதோ ஒன்று கலந்திருக்கலாம் என்று பரப்பப்படுது, செய்தி பரப்பப்படுது, பயங்கரமாக பரவுது. பரவன பிறகு சொல்றாங்க இது உறுதி செய்யப்படலை, இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்றாங்க. அப்படி ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா உண்மையிலேயே அந்த லட்டை உண்ணக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தியிருக்கு. ஒருத்தனுக்கு தெரியாம அவன் விரும்பாத பொருளை வைப்பது ரொம்ப தப்பு. மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமோ, அப்படி மாட்டுக்கறி சாப்பிடாதவன்ட்டு போய் மாட்டுக்கறியை சாப்பிட வைப்பதும், தெரியாம கொண்டு போய் அந்த பொருளை கொண்டு ஒரு லட்டுக்குள்ள வச்சு கொடுப்பதும், அதுவும் <clears throat> வெங்கடாஜலபதி பிரசாதத்தில் கொண்டு வச்சிருந்தும் தப்பு. ஆனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது தேவையில்லாம நீங்க பேசுறீங்க, இதை ஏன் நாடு முழுக்க இப்படி இப்படி பரப்புரையை பண்ணுனீங்க, லட்டுல இது இருக்கு அப்படின்னு உறுதி செய்யறதுக்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்று உச்சநீதிமன்றம் ஆந்திராவுடைய அரசை கண்டிச்சிருக்கு. இதுக்கு பின்னாடி உண்மையிலே லட்டுல மாட்டு கொழுப்போ பன்றி கொழுப்போ மீன் எண்ணெயோ பாம் ஆயிலோ ஆலிவ் ஆயிலோ கலந்துருந்தா அது ஒரு கலப்படம், அது ஒரு முறைகேடு, அது ஒரு ஊழல். அதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்? எவன் கலந்தான் அவன் மேலே நடவடிக்கை எடுத்துக்கணும்ல. வழக்கு போட்டீங்க, ஏன் இது வரைக்கும் யாரையும் கைது பண்ணல? பல பேர் சொல்றாங்க இது வந்து ஒரு கொலை குற்றத்துக்கான இணையான தண்டனை கொடுக்கணும், இது ஒரு லட்சக்கணக்கான இந்து மக்களுடைய உணர்வை புண்படுத்திருச்சு அப்படின்னா அந்த லட்சக்கணக்கான மக்களுடைய உணர்வை புண்படுத்திய நபரை கைது பண்ணியிருக்கணும்ல. கைது பண்றது ஒரு அரசனுடைய நல்ல நடவடிக்கை எடுக்க முடியுமா? ஒரு துணை முதலமைச்சருடைய நடவடிக்கை இருக்க முடியுமா? லட்டுல வந்து ஏதோ கலந்துருச்சு, அதனால திருப்பதி கோயிலுடைய புனிதம் கெட்டு போயிருச்சு, அதனால 11 நாள் விரதம் இருந்து நான் படியில் ஏறி வந்து விரதத்தை கழித்து நான் வந்து புனிதத்தை காப்பாற்ற போறேன்னு சொல்லி திருப்பதி கோயிலில் புனிதம் கெட்டதுக்கு வேற ஏதோ கோயிலில் போயிட்டு விளக்க மாத்த வச்சு கூட்டிகிட்டு இருக்காப்புல, உழவாரப்பணி பண்ணிட்டு இருக்காப்புல. கோமாளி பெழுக கூட இதை பண்ண மாட்டான்.
வரேன். மெதுவா மெதுவா மெதுவா, பூமி தாங்காதடா, மெதுவா பண்ணு.
இது பெரிய கொடுமைன்னா விரதத்தை முடிக்கிற அன்னைக்கு பவன் கல்யாண் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேரோட திருப்பதி மலையில் நடந்து போறாரு. திருப்பதிக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் நடந்து போறாங்க, நின்று நின்று நடந்து போவாங்க. என்ன ஒரு கிட்டத்தட்ட 3000 4000 படி இருக்குன்னு சொல்றாங்க, 3000 படிக்கு மேலே. அப்போ அது மூச்சு வாங்க தான் செய்யும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மூச்சு வாங்கும். அவருக்கு ஒரு 55 60 வயசு நெருக்கி வந்துருச்சுல்ல, பிள்ளைக்கு நடக்க முடியல, பாவம் திவங்கிருச்சு ஆள்.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
அதுவும் இங்கே சுற்றி ஒரு 1000 பேர் இருக்கான், 200 100 கேமராமேனு, எல்லாரோட மூச்சு காற்று உள்ளுவாங்க. சாதாரணமாக நடந்து போனால் நின்று நின்று நடந்து போய் ஒரு 6 7 6 மணி நேரத்தில் 7 மணி நேரத்தில் ஏறி போயிடலாம். ஆனால் 1000 பேரோட மூச்சு காற்றும் ஒன்றா சேர்ந்த உடனே தேவங்கிட்டாப்புல ஆள். என்னையா படத்தில் ஒரே அடியில் 100 பேரை சாய்க்கிற பவர் ஸ்டாரு டக்குன்னு பார்த்தா ஒரு 4-5 லாரி மேலே ஏறி போவாப்புல, ஒரு 50 பேர் இந்த பக்கம் பறக்க விடுவாப்புல. கோர்ட்டுன்னு கூட பார்க்க மாட்டார், கோர்ட்டுக்குள்ளே ஜம்ப் பண்ணி அப்படி ஒரு பல்ட்டி அடித்து அட்வொகேட் வாயில ஒரு உத உதப்பாப்புல. அப்படிப்பட்ட ஒரு பவர் ஸ்டார், பயங்கரமாக இருப்பாப்புல ஆள் ஃபிட்னஸில். இங்கே பார்த்தா 10 படி ஏறதுக்கே புஸ் புஸ் புஸ்ன்னு உள்ளே உட்காந்துக்கிட்டு காற்று வெளியே வருது அப்படின்ட்டாங்க. அதில் டர் ஆயிட்டாப்புல.
இப்போ ஏதாவது ஒரு அரசியலை பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாமல் உதயநிதி ஸ்டாலினுடைய பேரை இழுத்து சனாதனத்தை எதிர்ப்பவர்கள் அழிஞ்சு போவாங்க, நாசமாக போயிடுவாங்க, நீ இந்த பக்கத்து வீட்டில் வந்து அவங்க பிடிக்கிற வேண்டிய தண்ணியை நம்ம போய் பிடிச்சிட்டோம்னா விளக்கம் நீ விளங்குவியா, நீ நாசமாக போயிடுவ, நல்லா இருப்பியா அப்படின்னு திட்டுற மாதிரி, இல்லை பக்கத்து வீட்டு குப்பையை நம்ம வீட்டில் போட்டு விட்டா குப்பைக்கு சண்டை போடுற மாதிரி. இப்போ இந்த எச்சலைக்கு வந்து வீரலட்சுமியும் புருஷனும் சண்டை போட்டு மண்டையில் 29 தையல் வாங்கினாங்கல்ல, அது மாதிரி ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர், பக்கத்து மாநிலத்துடைய துணை முதலமைச்சர், இங்கே லட்சக்கணக்கான மக்களுடைய வாக்குகளை பெற்ற ஒரு துணை முதலமைச்சர், அவருடைய அரசியல் நமக்கு வேறுபாடு இருக்கலாம், ஆனால் ஒரு துணை முதலமைச்சர் இவர், அவரை பார்த்து ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் நீ அழிஞ்சு போயிடுவ, நீ ஒளிஞ்சு போயிடுவ அப்படின்னு சொல்வது எந்த வகையில் நியாயம்?
இங்க நிறைய தமிழ் பேருக்கு இருக்காங்களா? தமிழ்ல சொல்றேன் நான். தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க, சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அதை எங்க நாச பண்ணணும்னு சொல்றாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்னொன்று, சனாதனம்னா என்ன? அதில் உதயநிதி ஸ்டாலின் உண்மையிலே தப்பாக பேசலை, அவர் பேசுறது நிறைய தப்பாக பேசுவார். ஆனால் இந்த விஷயத்தில் வைரஸ் போல, டெங்கு போல, கொரோனா போல சனாதன என்கிற கோட்பாட்டை ஒழிக்கணும். இப்போ எப்படி வந்து திராவிடத்தை ஒழிக்கணும் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, திராவிடத்தை ஒழிக்கணும்னா திராவிடம் சார்ந்த அத்தனை வரையும் கொல்லணும்னு அர்த்தமா? ஆரியத்தை ஒழிக்கணும்னா ஆரியர்களை கூட கொல்லணும்னு அர்த்தமா? காங்கிரஸை வேரோடும் வேரோடி மண்ணோடும் வீழ்த்த வேணும்னா காங்கிரஸ்காரனை கொல்லணும்னு அர்த்தமா? இல்லை. அந்த கருத்தியலை, அந்த கோட்பாட்டை, அந்த காங்கிரஸ்ங்கிற இயக்கத்தை இல்லாமல் ஆக்குவது, இல்லாமக்கணும் அவங்களை கொல்றது இல்லை, வெல்ல விடாமல் தடுப்பது, மக்களை வாக்கு செலுத்த விடாமல் தடுப்பது, பிரச்சாரம் செய்வது, பரப்புரை செய்வது, இதுதானே. இது காலகாலமாக பரப்புரைகளில் பேசப்படுகிற ஒரு செய்தி பொது மேடைகள். ஆனால் அதை ஒழிப்பன்னு சொல்லிட்டாரு, அழிப்பன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி ஒரு தவறான பிரச்சாரத்தை கொண்டு வந்து ஒரு துணை முதலமைச்சர் பேசுற அளவுக்கு கொண்டு போயிருக்கு. ஏன்னா அந்த சனாதன கோட்பாடு அவ்வளவு மோசமானது. சனாதன கோட்பாட்டுக்கு இவங்க சொல்ற காரணம் என்ன தெரியுமில்ல? என்ன அர்த்தம் சனாதனம் அப்படின்னா? நிலையானது, மாறுபாடுகள் அற்றது. சனாதனம் என்றால் கேள்விகளே கேட்க முடியாதது, மாறுபாடற்றது, கேள்வியே கேட்க முடியாதது, நிலையானது அப்படின்னு உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே மாற்றம் என்ற சொல்லை தவிர அனைத்தும் மாறிவிடுங்கிறார் மார்க்ஸ். எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும், அதுதான் மாற்றம். நாம முன்னாடி வந்து மாட்டு வண்டியில் போனோம், இன்னைக்கு அப்புறம் பேருந்தில் போனோம், அப்புறம் ட்ரெயினில் போனோம், அப்புறம் ஃப்ளைட்டில் போனோம், இப்போ வேகமான மகிழுந்தில் போகிறோம். எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு. முன்னாடி வந்து நம்ம வந்து செய்திகளை வந்து ஆள் விட்டு சொல்லிக்கிட்டு இருந்தோம், அப்புறம் தபால் வந்தது, அப்புறம் தந்தி வந்தது, அப்புறம் தொலைபேசி வந்தது, அப்புறம் அலைபேசி வந்தது, இப்போ வாட்ஸ்அப் வந்தது, அப்படி பல்வேறு நவீன தொழில்நுட்பம் வந்துட்டே இருக்குது. அது மாற்றம். நான் அப்படிலாம் இல்லை, நான் நிலையாக இருப்பேன், நான் மாற மாட்டேன், நான் எதுக்கும் உட்பட மாட்டேன், நான் சனாதனவாதி அப்படின்னு இருக்க முடியுமா? சனாதனவாதியாக இருந்தால் பழமைவாதம் தான் சனாதனவாதம்ன்றான். இன்னொரு பக்கம் சனாதனத்துக்கு என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னா, சனாதனம் அப்படிங்கிறது வந்து பொய் பேசாதது, சனாதனம் என்பது அன்பை மட்டுமே போதிப்பது. சனாதனம் என்பது தாய் தந்தையை மதிப்பது. சனாதனம் என்பது கடவுளை மதிப்பது. சனாதனம் என்பது அது வந்து உலகம் தழுவி நேசிப்பது. சனாதனத்துக்கான சொல்ல ஒருத்தர். இன்னொரு பக்கம் சனாதனத்துக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம தெய்வத்தின் குரல்ல சங்கராச்சாரியா சொல்றாரு, பெரியவர் பெரியவா அவர் சொல்றாரு. அவரு வர்ண தர்மமே சனாதன தர்மம். வர்ண தர்மம்னா தலையிலேருந்து பிறந்தவன், தோல்ல இருந்து பிறந்தவன், தொடையிலேருந்து பிறந்தவன், காலில் இருந்து பிறந்தவன் அப்படின்னு 4 பேரை வச்சுக்கிறான். அந்த 4 வகையான கோட்பாட்டை, வர்ண கோட்பாட்டை, வர்ணாசிரம கோட்பாட்டை ஏற்று, வர்ணாசிரம கோட்பாட்டு தான் சனாதன தர்மம். வர்ண தர்மம், சனாதன தர்மம், ஆரிய தர்மம் எல்லாம் ஒன்று தான், மனு தர்மம் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி காஞ்சி சங்கராச்சாரிய சொல்றாரு. இப்போ எந்த தர்மத்தை ஏற்றுக்கொள்ளுது, எது சனாதன தர்மம்? இப்போ இந்த தொழிலை இவன் மட்டும்தான் செய்யணும்னு சொல்றது தான் சனாதன தர்மம்னா, இன்னைக்கு குறிப்பிட்ட தொழிலை குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் செய்யணும் அப்படின்னு இருக்கா? இன்னைக்கு முடிவெட்டுறவங்க பூரா ஒரே சமூகமா? இன்னைக்கு விவசாயம் செய்யறது முழுக்க ஒரே சமூகமா? இன்னைக்கு ஆடு மாடு மேய்க்கிறதுலாம் ஒரே சமூகமா? அப்படிலாம் இல்லையே. இந்திய ராணுவத்தில் எல்லாரும் போர்ப்படை வீரர்களாக இருக்காங்க. அன்னைக்கு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் தான் போர் படை வீரர்களாக இருந்தாங்க. இன்னைக்கு எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் ராணுவத்தில் இருக்கிறான். ஒருத்தர் மட்டும் தான் போர் செஞ்சாங்க, ஒருத்தர் மட்டும் தான் பயிர் செஞ்சாங்க, ஒருத்தர் மட்டும் தான் கோயிலில் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு கால சூழல்ல. அனைத்து ஜாதியும் அர்ச்சகர் ஆகலாங்க சட்டத்தை தமிழ்நாடு கொண்டு வந்திருக்குது. அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லி ஆக்கிருச்சு கேரளா. இப்படி காலமாற்றம் உருவாகிட்டு இருக்கும்போது பழைய கோட்பாடை பிடிச்சி தொங்கிக்கிட்டு அந்த சனாதன தர்மத்தின் அடிப்படையில் இந்த நாடு கட்டமைக்கப்பட்டிருக்க. இந்திய நாடு அரசியலமைப்பு சட்டத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்குது, ஜனநாயகத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்திய நாட்டுக்குள்ளே இந்த மதத்தை சார்ந்தவன் தான் இருக்கணும், இந்த கோட்பாடு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவே முடியாது. சனாதன தர்மம் என்பது இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது. இது குறித்து உதயநிதி ஸ்டாலின் போய் கேட்டிருக்காங்க, பவன்கல்யாண் இப்படி சொல்லியிருக்காரு, சனாதனத்தை எதிர்ப்பவர்கள் அழிந்து போவார்கள்னு சொல்லியிருக்காருன்னு கேட்டதுக்கு let's wait and see அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் ஏன் சொல்லியிருப்பாருன்னு என்னுடைய பார்வையில் பார்க்குறேன் அப்படின்னா, let's wait and see. அதாவது ஒரு தடவை நாஞ்சில் சம்பத் சொல்லியிருந்தார், மு க அழகிரி வந்து பாராளுமன்றத்துக்கு போனாராம். பக்கத்தில் இருந்த ஒருத்தன் பாராளுமன்றத்தில் மு க அழகிரிட்ட கேட்டிருக்கான், வேர் are you from அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு மு க அழகிரி சொன்னாரா, நாஞ்சில் சம்பத் சொன்னது, மு க அழகிரி சொன்னார், நீ வாக்கிங் வருவல்ல, நான் வெளியே வா பார்த்துக்கிறேன்னு இருக்காரு. அவன் இங்கிலீஷை கேட்டது நம்ம ஆளுக்கு புரியலை. வேர் are you ஃப்ரம்னு கேட்டதுக்கு நீ வாக்கிங் வா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தவர் தான் அதுக்கப்புறம் பாராளுமன்றத்துக்கே போகலை அப்படின்னு சொல்லி. அதாவது நாங்களை பற்றி எவனா ஒருத்தன் கேள்வி கேட்டால் வா பார்த்துக்கிறேன் அப்படி. அது மாதிரி இந்த தடவை உதயநிதி ஸ்டாலின் சொல்லிக்கிறது வா பார்த்துக்கிறேன், let's wait and see. Ramcharan தேஜாவுடைய படம் வரணும்ல, அதுக்கப்புறம் வந்து நம்ம அல்லு அர்ஜுனுடைய படம் புஷ்பா 2 வரணும்ல, தமிழ்நாட்டுக்கு வரணும்ல. தேட்டர்னு ஒன்று கிடைச்சாதான்டா தமிழ்நாட்டில் படத்தை ஓட்டுவீங்க, அப்போ கதற விடுவோம்டா. உங்களை இப்படிலாம் நாங்கள் பேச விட மாட்டோம். திரையரங்கம் கிடைக்க விடாமல் புஷ்பா 2வுக்கும் ராம்சரனுடைய இப்போ சங்கர் 2 ஒரு சங்கர் படம் இருக்கிறாப்புல, அந்த படத்தை வரப்போகுது, அப்போ உங்களை கதற விடுவோம், அப்போ நாங்கள் யாருன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருப்பாரோன்னு நான் நினைக்கிறேன்.
Those who said will be
Okay, let's wait and see. Let's wait and see.
உண்மையிலே சனாதனம் என்பது அது ஒரு ஆதிக்க மனநிலை, ஒரு அடக்குமுறைக்கு அடக்குமுறை. சனாதனம் என்பது இவங்க மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னா கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒரே குடும்பத்துக்குள்ளேயே தலைவர்களை தேர்ந்தெடுப்பதும் ஒரு சனாதன முறை தான். அது ஒரு சனாதன கோட்பாடு தான். நீங்க பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கேட்பதும் சனாதன கோட்பாடு தான். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை பொது தொகுதியில நிறுத்த முடியாமல் இருப்பதும் சனாதன கோட்பாடு தான். இவ்வளவு பெரிய அமைச்சரவையில ஒரே ஒரு பெண் அமைச்சரை வச்சிருக்கிறதும் சனாதன கோட்பாடு தான். இவ்வளவு பெரிய திமுகங்கிற கட்சியில கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலர்களை பெண்கள் மாவட்ட செயலராக இருக்க முடியாத நிலையும் சனாதன கோட்பாடு தான். சொல்ல போனால் திமுகங்கிற கட்சியில் இருக்கக்கூடிய பல பேரே சனாதன கருத்தியலை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். அதில் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு மாநாட்டில் பேசியதுனாலேயே அவர் சனாதனத்துக்கு எதிரானவர், அந்த கட்சி சனாதனத்துக்கு எதிரான கட்சி அப்படின்னு பரப்பப்பட்டுருச்சு. அதையும் நம்பிக்கிட்டு பேசுகிறாங்க. ஒருவேளை நம்பிக்கிட்டு பேசுகிறாங்களா, இல்லை நான் இப்படி பேசுகிறேன் அதுக்கு நீ அப்படி பேசு, ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறாங்களான்னு தெரியல.
One is సనాతన ధర్మ. సనాతన ధర్మానికి నా సనాతన ధర్మ, సనాతన ధర్మం, సనాతన హిందూ, సనాతన హిందూ, సనాతన ధర్మ, సనాతన ధర్మ, సనాతన ధర్మ.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
பவர் ஸ்டார் பவன் கல்யாணுடைய சமீபத்திய நடவடிக்கைகள் மூலமாக ஒன்னே ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது. திரையில போராளியா கொண்டாடினவன் தரையில கோமாளியா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரியுது. உசாரையா உசாரு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.